பெண்களை வந்து ரொம்ப ஆபாசமா வந்து பேசியிருக்காங்க சைதாப்பேட்டை.
அவங்க வீட்டில் இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை மத்த கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன், சீமானவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிற்கிறேன், இந்த என் மகன் நிற்கிறா, இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும்போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சுளிக்குது? என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சுளிச்சா சுளிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற எவன் பேசுவான்?
பெரியார் குறித்து பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் தற்போது திமுக வந்துட்டு நடிகை வைத்து பொய் வழக்கு தொடர்வதா வந்துட்டு சீமான் பேசியிருக்காங்க.
இதை விட பெரியார கேவலப்படுத்த முடியாது. அதனால.
நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்புனவர் நீங்க, உங்களே நினைச்சு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒரு பெரியாரிஸ்டா? எந்த இடத்துல கடவுள் மறுப்பில்லையா? உங்க மருமகன் உதயநிதி நெத்தியில திருநீர் பூசணியில இல்லையா? நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா? அதை ஏற்கணுமா? சமூக நீதி, பெண்ணிய உரிமை, உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா? நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்கே சாதி ஒழிப்பு நிலைநிறுத்திருக்கார்? இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா? நீங்க சொல்றீங்களா இல்லை நான் சொல்லிட்டேன்? காரணம் என்ன? சென்னையில் நின்றுருக்கலாம், இங்கே இங்கே கோயம்புத்தூர்ல நின்றுருக்கலாம், ஈரோட்டில் நின்றுருக்கலாம், சேலத்தில் நின்றுருக்கலாம், வேலூரில் நின்றுருக்கலாம், விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம். எதுக்கு தூத்துக்குடியில் போய் சாதி ஒழிப்புன்னு? அங்கே ஏமாந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான், அதானே சாதி.
உங்களை இன்னும் உங்க இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க, அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க. அப்படித்தானே? தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க? அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆளு உங்க சாதி ஆளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு. கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின் மு க தமிழரசுலாம் நாடார் தானே? ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா? யாராவது சொல்லுங்க சொல்லுங்கங்க. அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்கள்? நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா? சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியாக உங்கள் அப்பா தான்.
தலைநகர் சென்னைக்கு படிக்க வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவிச்சிருக்காரு.
அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள்கிட்ட கேளுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை. சாலையில் பயணித்து கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதுல உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான். கேட்டால் வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரட்டி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில். நாங்கள் வந்தால் விசாரித்து நீதியை நிலைநாட்டுவோம். நீ ஏன் ஏன் நாட்டலை? ஏன் நாட்டலை? தூத்துக்குடியில் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கையில அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க? குறிபாத்து தொண்டை குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை? அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை? பதில் இருக்கா? கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா? அஞ்சு பேர் சத்தானா இல்லையா? எவனோ ஒருத்தன் கொன்றிருக்கான்ல, கொன்றவன் யாரு? கொன்ன காரணம் என்ன? நடவடிக்கை என்ன? சும்மா ஏதாவது பேசிட கூடாது. வந்து நாங்க பெரியார் பெரியார், யார் பெரியார்? யாரு பெரியார் சொல்லு? சமூக நீதியை சொல்லு, பிராமண எதிர்ப்ப சொல்லு, கடவுள் மறுப்ப சொல்லு. பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான். தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க, தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க, தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க, அதாவது ஆங்கில எழுத்திலே எழுதுங்க. இது ஒன்றில் தான் நீங்கள் சாச்சிட்டீங்க திராவிடங்க. என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க. எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு? உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு காட்டட்டா? அத்திவரதர் கோயில்ல குடும்பமா நின்று கும்பிட்டீங்களா இல்லையா? கோயில் கோயிலா போய் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு, அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணனு. கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா? நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு, நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க பெருமக்களே? கடவுள் மறுப்பா? பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா? திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால்டு பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்லாம். அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க.
நீங்க சாதிக்க முடியாத, பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு. நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில தலித்து எழில்மலை பேர்ல தலித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு. நீங்க ஆராசா அண்ணனை ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில நிறுத்தினீங்க. நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க. அது ஒரு காலம். என் ஆத்தால பெண் தாத்தம்பாட்டி மயங்கி கிடந்தாங்கல்ல, அது ஒரு காலம். ஆழ்த்தப்பட்ட அருந்ததியர்ல ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் உட்கார வச்ச பெருமகள் நீங்க சொல்ற பிராமண பொம்பளை. அதை நீங்க செஞ்சீங்களா? எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க? எதுக்கு வர? எங்க இருக்காரு பெரியார்? எந்த இடத்துல? படிப்பா? படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை எந்த இடத்துல இருக்குது கல்வி? யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது? இந்த எங்க அம்மா சொல்லுதுல, கல்வி இருந்துச்சு, காசு இல்லை, வறுமை. அந்த கல்வியை இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தன். ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க. நான் படித்தது நான் படித்தது என் தாத்தன் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல. அதுக்கப்புறம் உயர்கல்வி என் என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான். காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி, டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன். அவன் கட்டி படிக்க வச்சான். கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்து வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார், படிக்க வச்சார். அண்ணாதுரை எங்கள் ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழியனையும் அன்பழகனையும் பெரியார் தான் படிக்க வச்சாரா? பெரியார் தான் படிக்க வச்சாரா? எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது கேளாதவர், வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு போனார். அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா? ஊருக்கு ஊருக்கு வந்து எதுவும் பேசிட்டு இருக்கக்கூடாது.